Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் கோயிலுக்கு போக போகிறோம். ஆடி 18 அப்படின்றதுனால. ஸோ அதனால் மார்னிங்கே தலைக்கு குளித்து ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து சட்னி அரைச்சி ஆல்ரெடி நான் சாம்பார் வச்சாச்சு. ஸோ சட்னிக்கு கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு சாம்பார் அரைச்சேன். சாம்பார் ரெடி ஆகிருச்சு சீக்கிரமாகவே. ஸோ அதனால் கடலை மாவில் வந்து சாம்பார் செஞ்சு வச்சாச்சு. சிம்பிளாக வந்து மெனு முடிஞ்சிருச்சு. அதனால் அந்த சைடு இட்லி மாவு வந்து ரெடியாக இருக்குது. தண்ணி பாத்திரத்தில் கொதிச்சிட்ருக்கு. ஸோ இட்லி மாவு ஊற்றிட வேண்டியது தான். அது எல்லாமே ரெடியாக இருக்குது. இங்கே சட்னிக்கு வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சோன்னா சட்னி வந்து ரெடி. ஸோ சிம்பிளான முடிஞ்சிடும். இட்லி வந்து ரெடி ஆகிருச்சு. அதை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடுவோம். எஸ், இட்லி வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிருச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ஸோ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். நல்லா பாயில் ஆகிருக்கு. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து சீக்கிரமாக எடுத்து வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். அப்புறமா வந்து அடுத்த சட்னி அரைச்சிருவோம். நீங்கள் ஆடி 18 எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? கோயிலுக்கு போனீங்களா? இல்லை வீட்டில் லீவை வந்து என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த நாள் வந்து உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்ன சொல்கிறது நான், ஓகே, இட்லி வந்து ரெடி ஆயிருச்சு. அதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். எங்கள் வீட்டில் இப்படி தான் வந்துடுது. உங்கள் வீட்டிலலாம் இட்லி எப்படி சாப்பிட்ற மாதிரி வந்துடுதா இல்லை கல் மாதிரி வந்துடுதான்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி எப்பயுமே இட்லி வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் வரும். பட் இந்த டைம் கொஞ்சம் சாஃப்டாக வந்துடுது. சம்திங் எப்பயும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, எப்பயாச்சும் ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு இருக்க தான் செய்யும். ஸோ எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியதாக இருக்கும். ஓகே, அது என்னமோ தெரியல, எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நான் நம்ம சாப்பிடும்போது மட்டும் ஏன் அவ்வளோ ஹார்டாக இருக்குதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை உங்களுக்கு இப்படி தான் இருக்கா அப்படின்றது தெரியல. மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எடுத்து காமிக்கிற பாருங்க, இப்படி தான் இருக்குது. ஆனால் நான் சாப்பிடும்போது மட்டும் ஏன் ஹார்டாக இருக்குது அப்படின்னு தெரியல. எனக்கு டவுட்டாகவே இருக்குது. எடுத்து அடிக்கலாம்னு கூட தோணுது. சரி, என்ன பண்ணுறது, அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு நல்ல எண்ணத்தில் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஓகே, எல்லாம் சூடாக இருக்கும்போது இட்லியெல்லாம் சாப்பிட்ருங்க. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா இட்லி இட்லி மாதிரி இருக்காது. யார் மேலேயாச்சும் அடிக்கணும்னு போகணும் தான் தோணுது. It's all fat, ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் போடுறது லேட்டாக சுடுதுங்க. அதனால் அப்படியே கொட்டியாச்சு. ஓகே, இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம சாப்பிடும்போது தேவைப்படுது. இது ஓரமாக கடை அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சாச்சு.
அப்படியே இருக்கட்டும், சாப்பிட்றதுக்கு டைம் இருக்குது. ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். வீட்டில் சாமி கும்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம். 4 இட்லி, அதுக்கு வந்து கொஞ்சமாக சாம்பார். எனக்கு சட்னி பிடிக்காது அப்படின்றதுனால நான் சட்னி சாப்பிடல. ஆக்சுவலி சட்னி வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிக்காது. அதனால் சாம்பார் மட்டும் கொஞ்சமாக ஊற்றியாச்சு. வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். இட்லி வித்து கடல மாவு சாம்பார், ஈஸியான டிஷ், சிம்பிளாக செஞ்சிடலாம். ஓகே, சூப்பராக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. நல்லா இல்லைனாலும் சாப்பிடாம இருக்க போகிறோமா? இல்லை இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் ஆகணும். ஓகே, எதையும் நல்லா இல்லைன்னு சொல்லாமல் வயிற்றுக்கு போட்டால் நல்லது. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அன்றைக்கி அந்த இடத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி இதுதான் எங்களுடைய காஸ்டியூம். வீட்டை vlog பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. எங்கன்னா எங்கள் அம்மாவோட குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். நான், எங்கள் அம்மா, என் பொண்ணு 3 பேரும் போகிறோம். எங்கள் அம்மா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அந்த கோயில். பயங்கர கும்பலுங்க. வருஷத்தில் ஒரு நாள் இப்படி ஒரு கும்பலை வந்து லைஃப்லேயே நம்ம பார்த்துருக்க முடியாது. அதனால் இந்த இவ்வளோ க்ரௌடு பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் நான் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன். ஆக்சுவலி முன்னாடிலாம் போய் வீடியோ எடுத்திருந்தேன்னா க்ரௌடு பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ க்ரௌடு, செம்மையான க்ரௌடுங்க. சாப்பாடு அங்கேயே போட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் சரியான கும்பல். குழந்தைங்கலேருந்து அம்மாக்கள், அக்காக்கள், அண்ணன்கள், மார்கள் எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2 மணிக்கு மேலே தான் சாமி கும்பிடுவாங்க எப்பயுமே இந்த கோயிலில். வருஷத்தில் இந்த ஒரு நாள் வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். சாமி கும்பிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் நின்றுட்டுருக்கு அப்படின்ட்டு. அவ்வளோதான், நாங்கள் சாமி கும்பிட்டு 1 மணிக்கு கரெக்டாக என்ட்ரானோம். வெளியில் வரும்போது கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சு. நல்லா நாங்கள் கிளம்பிட்டோம். சரியான கும்பலுங்கே. வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த கோயிலில் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். மற்ற நாள் இருக்கும், இருந்தாலும் அமாவாசை அன்றைக்கெல்லாம் விசேஷமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவ்வளோ க்ரௌட் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த டைமில் இந்த வேல நம்ம பார்க்கலாம். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் நின்றுட்டுருக்கு அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். நடந்து தான் போனோம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு அங்கே ஒரு லிஃப்ட்டு கொடுத்தாங்க எங்கள் மாமா. ஸோ அதனால் அவங்க பின்னாடி வந்து நாங்கள் பைக்கில் போயிட்டோம். அப்புறமா சரியான க்ரௌடுங்க. ஆக்சுவலி அவ்வளோ எங்கள் அம்மா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலையும் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, என் ஃப்ரெண்டை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ அவளுக்கு நான் கால் பண்ணல, இருந்தாலும் எங்கே இருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் அவளை கால் பண்ணுவா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ சாமி கும்பிட்டாச்சு. ஆடி 18க்கு கோயிலில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ க்ரௌடு அப்படின்னு. ஸோ நீங்களும் கோயிலுக்கு போயிருக்கீங்களா, போனீங்களா, சாமி கும்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பின்னாடி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஓகே, கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Won't you rub your fingers down my spine?